இன்னைக்கு கமிஷனர் ஆஃபீஸில் ஆக்சுவலி டூ தௌசண்ட் டென்னில் எனக்கும் வக்கீல் செந்திலுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுங்க. அவங்க அவங்க ஃபேமிலி, அவங்க அப்பா, அவங்க சொந்தக்காரங்க எல்லாரும், அவங்க பிரதர் சிஸ்டர்ஸ் எல்லாரும் சேர்ந்து வந்து கருத்துமேடு முருகன் கோவிலில் வந்து சரவணம்பட்டியில் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அப்போ வந்து செந்திலுக்கு வந்து டிவோர்ஸ் ஆச்சுன்னு தான் எங்கிட்ட சொல்லப்பட்டதுங்க. அவரோட சொந்தக்கார பொண்ணை வந்து அவருக்கு விவாகரத்து ஆச்சுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ண பிறகு நாங்கள் சேர்ந்து வாழ்ந்தோம். எங்கள் அவினாசி ரோடு, அப்புறம் பாசின், இந்த மாதிரி இடத்துல சேர்ந்து வாழ்ந்தோம். ஓகே, அந்த டைம் நிறைய கருத்து வேறுபாடுகள் நடந்துட்டு இருந்தது எங்களுக்கு கூட. செந்தில் அடிக்கடி பணம் கேட்டுட்டு இருந்தார் எங்கிட்ட. எங்கள் ஃபேமிலி வந்து எங்கள் எனக்கு எனக்கும் செந்திலுக்கும் கல்யாணம் ஆச்சுன்னு தெரிஞ்சப்போ வெளியில் அனுப்பிச்சாங்க. ஸோ அதனால் என்னால் பணம் எதுவும் கரெக்டாக அரேஞ்ச் பண்ண முடியல. என்னோட ஃபிஃப்டி சாவரன்ஸ் நகை அண்ட் ஒரு டுவெண்ட்டி லேக்ஸ் பக்கம் அண்ட் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கியிருக்கோம் நாங்கள் ரெண்டு பேரும். இதெல்லாமே இருக்குங்க. அது எதுவுமே அவர் எனக்கு திருப்பி கொடுத்ததில்லை. அப்புறம் அவருக்கு ரொம்ப கடன் பிரச்சனை இருக்குன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வந்து ஏழரை கோடி என்கிட்ட கேட்டார். இது வந்து என்னால் அரேஞ்ச் பண்ண முடியலன்னு போது ஏழரை கோடி கொடுக்கறது ஒரு பொண்ணு அவர் கல்யாணம் பண்ண போகிறதா சொன்னார். அப்போ இது கல்யாணம் தானே, இது எப்படி அப்படி நீங்கள் என்னை விட்டுட்டு போவேன்னு கேட்டதுக்கு நான் என்ன வேணால் செஞ்சிடுவேன்னு என்னை கொஞ்சம் மிரட்டினாங்க. அப்போது அவங்க அப்பா கிட்ட பேசினப்போ அவர் சரி பண்ணி கொடுத்தாரு இந்த பிரச்சனையை. அப்புறம் அவங்க அப்பா இறந்த பிறகு திருப்பி எங்களுக்கு கூட நிறைய பிரச்சனைகள் வந்து ஆரம்பிச்சது. இந்த ரெண்டாயிரத்தி டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல நவம்பரில் கூட நாங்கள் வந்து தீபாவளி வந்து அவங்க ஊரில் தான் செலிப்ரேட் பண்ணோம். வந்த பிறகு வந்து அவங்க வீட்டில் அடிக்கடி குடி பார்ட்டி நடக்கும்போது என்ன ஹோட்டலில் தங்க வைப்பார். அதே மாதிரி ஒரு ஹோட்டலில் தங்க வச்சிருந்தாரு. அந்த டைம் பதிமூணாம் தேதி நாங்கள் திரும்பி வந்தோம். பதினஞ்சாம் தேதி அவர் தான் என்னை அங்கேருந்து செக் அவுட் பண்ணி கூட்டிகிட்டு வந்தார். வரும்போது வந்து திருப்பி வீட்டில் வந்து அவரோட ஃப்ரெண்ட்ஸ் சில பேர் வந்து குடி பார்ட்டி நடக்குதுன்னு சொன்னாங்க. அதனால ஆர்எஸ்புரத்தில் அவரோட ஒரு கிளைண்ட்டை பார்க்கறதுக்காக அவர் போயிருந்தார். ஈவினிங் ஒரு ஏழே கால் ஏழரை மணிக்கு வரும்போது திருப்பி அந்த குடி பார்ட்டி நடக்குதுன்னு சொன்னனால எங்கிட்ட வெளியிலே உட்கார சொன்னார். ஸோ எவ்வளோ நாள் இப்படியே வெளியில் உட்காருன்னு சொல்லி உள்ளே போனப்போ ஒரு ஒருத்தர் குடிச்சிட்டு இருந்தார். அது செந்திலுக்கு வந்து ரொம்ப கோவம் வந்து என்ன தள்ளி விட்டுட்டு உன் உன்னை என்ன பண்ணுற போகிறேன் பாருன்னு சொல்லிட்டு என் மேலே ஃபால்ஸ் கேஸ் கொடுப்பேன்னு சொன்னார். கொஞ்ச நேரத்தில் வந்து பிரபாவதி இன்ஸ்பெக்டர் ஆஃப் புளியகுளம் அவங்க என்ன கூப்பிட்டுட்டு வந்து ஸ்டேஷனுக்கு எட்டேகாலுக்கு வர சொன்னாங்க. இவ்வளோ லேட் நைட் என்னால் வர முடியாதுன்னு சொன்னப்போ அவங்க வந்து சரி நானே அங்கே வரேன்னு வந்தாங்க. வந்துட்டு வந்துட்டு என்ன நைட்டோட நைட் பத்தரை மணிக்கு வந்து வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிச்சாங்க. நான் உங்களுக்கு இந்த ஃபோட்டோ எல்லாம் காமிச்சேன். அப்போ அவங்க என்ன கேட்டு சொன்னது வந்து, நீ வந்து அவனுக்கு யாருன்னே தெரியாதுன்னு அவன் சொல்லியிருக்கான். நான் வந்து யாருன்னே தெரியாத பொண்ணு வீட்டுக்குள்ளே ஏறி அவரை பணம் கேட்டு மிரட்டினதா அவர் வந்து என் மேலே பொய்யான வழக்கு கொடுத்ததா அவங்க சொன்னாங்க. நான் உங்ககிட்ட எத்தனையோ என்னோட மேரேஜ் ஃபோட்டோஸ் எல்லாம் காட்டினேன். வேற சில ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் பேசுக்கும் கொடுத்தேன். அவங்க வந்து எங்கிட்ட இருந்து ஃபோனை பிடுங்கினாங்க. அதில் தான் என்னோட கேம் என்னோட மேரேஜ் ஃபோட்டோஸ் எல்லாம் இருந்தது. எப்படியோ அவங்க கிட்ட இருந்து அதை வாங்கினேன். பத்தரை மணிக்கு நைட் என்னை வெளியில் அனுப்பிச்சாங்க. அன்னையிலேருந்து நான் வீடு இல்லாமல் வெளியில் என் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் தான் தங்கிட்டு இருக்கேங்க.